அரே சாமி, உம்புறேன் சாமி, கும்பிடுறேன் சாமி. அரே ஊசியா பாக்கியா நடுக்கு போய்க்கிறது, அமைகள் குத்துறது, ஆறுகள் குத்துறது, கிளைய புட்டு குத்துறேன் சாமி. வேற என்ன ஓலி இரு ஹோலி. அரே அவிசாரி பெஞ்சுள்ளு, அப்புற பெஞ்சுள்ளு, கோணி ஊசி, சூத்துல குத்துற ஊசி, அட கொட்டை ஊசி, அட ஏழு பின்னு, ஏழு பின்னு. அப்புறம் என்ன பேரனா ஓலி
ஏய்
ஏய்
இரு ஹோலி.
இங்கடா, என்னடா இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்களா?
அப்புறம் பொம்பளை பிள்ளைக்கு பச்சை குத்துறது. அப்பா, அந்த வியாபாரம் பாக்குறதுக்குள்ள இங்க ஏற ஏத்தருக்கு போறான். ஐயா, அரே சாமி, அரே அரே கட்டுப்பாடி கட்டுப்பாடி இருக்குல்லே, அரே அத்து மாவாடி இருக்குல்ல சாமி.
ஏய் யாரா நீங்க? எங்க இருந்துடா வர்றீங்க? ஆ சரி சரி
அங்க மீன் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரி
கெண்ட மீன் வியாபாரம் பார்த்தேன் சாமி, அங்க நடக்கலை.
சரிடா. ஆ
இன்னை போறது பார்த்தா வியாபாரம் நடக்கலை சாமி.
சரி
அப்படியே ரோட்டு மேல ஏறி நின்னா அந்த வெள்ளை வெள்ளை இருக்கு பாருங்க, அந்த வெள்ளை அந்த பரணி சோவல்சு, அது பின்னாடி பேனர் கட்டிட்டு இருப்பாங்க பேனர்.
சரி. ஆமா இந்த வேலு. ஆமா.
என்ன பண்ணது?
என்ன பேனரு?
அதே ஒத்த நாடு ஓபு கட்டிட்டு போட்டுட்டேன் சாமி.
ஏய் ஒரத்த நாடு கோபு.
ஒத்த நாடு ஓபு.
சரி உனக்கு வாயில நுழையல. சரி
அதே சாமி, ஒத்த நாடு ஓபு,
ஏய் ஏய்
ஏய்
ஒக்காவளி ஓபு, ஒக்காவளி மாமா ஓபு.
சரி அதை பார்த்துட்டு இங்க வந்தீங்களா?
ஐயா ஐயா சாமி, என் பேரா?
சரி நீ உன் பேரை சொல்ற, முதல்ல உன் பேரை சொல்லு. ஆ ஆ ஆமா.
அரே அம்மா அழகு ராணி, என் பேரா? என் பேரு சாமி
என்னடா உன் பேருக்கே இவ்வளவு யோசிக்கிற?
இல்ல சாமி, என் பேரு உப்புரமணி.
சரி உன் அது யாரு? அது உன் தம்பியா?
என் தம்பி சுன்னிலு சுன்னிலு.
என்னது? சரி அங்க பின்னாடி நிக்கிறதெல்லாம் யாரு?
இதுதான் நாய் பொண்டாட்டி அழகு ராணிகள்.
ஆ உன் பொண்டாட்டி பேரை சொல்லு.
ஆ ஃபர்ஸ்ட் பொண்டாட்டிக்கு அடிக்கிறாங்க, நான் தான் செலக்ட் பண்ணணும் உங்களை.
ஏய் பேரை சொல்றா.
மொத பொண்டாட்டி பேரு அழகு ராணி சரோசினி.
ஆ ஏய் சரோஜினி.
சரோசினி. ரெண்டாவது பொண்டாட்டி பேரு சுபாஷினி.
ஆ சுபாஷினி.
சுபாஷினி.
அடா அந்த மூணாவது பொண்ணு.
மூணாவது பொண்டாட்டி பேரு அமுக்கு ராணி காமணி.
ஆ
நம்ம பொண்டாட்டி மூணாவது பொண்டாட்டி பேரு காமினி.
சரி, உன் பொண்டாட்டிலாம் பாட்டு பாட பாடா.
என்ன அப்படி கட்டுப்புட்டியில எங்க வா குடும்பத்தை பத்தி
ஆ எங்க பாட சொல்லு பார்ப்போம்.
என் குடும்பமே அழகா பாடும்.
எங்க முத
இதில் என்ன ஒரு சிறப்புனாங்க, எல்லாருமே பாடுவாங்க, ஐந்து பேருமே பாடக்கூடிய ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். முதல்ல கொடுங்க இந்த பிள்ளை.
முதல்ல காமணி.
ஆ.
ஒத்த நொடி பார்வையில கட்டி என்னை இழுத்தவனே, என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. கண்ணக்குழி ஓரத்துல காதல் முத்தம் நீயும் தர நித்த நித்த பார்த்திருக்கிறனே, நான் உனக்காக பூத்திருக்கிறேனே. உடலில் இருக்கும் உசுராணி எனக்கு வந்து சேர்ந்த கொட்டி கிடக்கும் ஆசை, அதை பாட்டை எடுத்து படிச்ச ரமசீர போல ராசா என்ன நீயும் ஆண்டிடணும். ஒத்த நொடி பார்வையில கட்டி என்னை இழுத்தவனே, என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. வேலை செஞ்சு வேர்வை செஞ்சு வீட்டுக்குள்ள நீயும் வந்தா, என்ன தேய்ச்சி குளிப்பாட்டி முந்தானையில் கலரு வட்ட. அத்தை பெத்த ராசானி எந்த வேற கொடுத்திடையா, ஆயுசுக்கு ஓ நிழலா கூட வருவனையா, மொட்டை மாடி நிலவ நம்ம சேர்ந்து ரசிக்க வேணும். நீ நடந்து போகும் முன்னே உன்னை கட்டி அணைக்க வேணும். புள்ள ஆசை என்ன உனக்கு புரியவில்லை. ஒத்த நொடி பார்வையில கட்டி என்னை இழுத்தவனே, என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே.
சிறப்பு சிறப்பு. கை கை தட்டுங்க.
சிறப்பு சோறு
ஆடுற புள்ள பாடுது.
போட கைத்தட்டி
இப்போ எல்லாரையும் பாட வைக்கணும், அதுக்காக கட் பண்ண கோச்சிக்காதீங்க. தம்பி நீ ஒரு பாட்டு பாடா.
நான் வர்றேன்.
ஆஹா
நாத்து நட போகையில நானும் வாரேன் பூமையில,
சூப்பரா.
காத்தடிச்சா கலங்கிறண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன், கலங்கிடாம காத்திரடி கரிச காட்டுல, நான் கவனமாக ஓடி வாரேன் களத்து மேட்டில.
ஓஹோ,
நாத்து நட போகையில நானும் வாரேன் பூமையில, நாத்து நட போகையில நானும் வர்றேன் பூமையில, காத்தடிச்ச கலங்கிறண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன், காத்தடிச்ச கலங்கிறண்டி கருத்த மச்சான் நானும் வாரேன், கலங்கிடாம காத்திரடி கரிச காட்டுல, நான் கவனமாக ஓடி வாரேன் களத்து மேட்டுல, கலங்கிடாம காத்திரடி கரிச காட்டுல, நான் கவனமாக ஓட்டி வாரேன் களத்து மேட்டுல. போட்டா இட்டா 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 உள்ள இருக்க போகையில உள்ள இருக்க நானு வரேன், உள்ள இருக்க போகையில நல்ல இருக்க நானு வரேன், உன்னை நம்ம உறுத்ததடி உசிறு கொண்ட வெறுக்குதடி, உன்னை நம்ம உறுத்ததடி உசிறு கொண்ட வெறுக்குதடி, அந்த தாங்கி நேரம் வந்து அந்த பக்கம் வாடி ஆடி பாடி கூட்டிடுவோம் ரெண்டு பேரும் ஜோடி, அந்த தாங்கி நேரம் வந்து அந்த பக்கம் வாடி ஆடி பாடி கூட்டிடுவோம் ரெண்டு பேரும் ஜோடி. அது நட போகையில அது நட போகையில நானு வர்றேன் பூமையில, அது நட போகையில நானு வர்றேன் பூமையில, கத்தடிச்ச கலங்கரண்டி கருத்த வச்சா நானு வரேன், கத்தடிச்ச கலங்கரண்டி கருத்த வச்சா நானு வரேன், கலங்கிடாம காத்துரடி கருத்த காட்டுல, கவனமாக ஓட்டி வார களத்து மேட்டுல, கலங்கிடாம காத்துரடி கருத்த காட்டுல, கவனமாக ஓட்டி வார களத்து மேட்டுல. போட்டா இட்டா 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 இட்டா
அவனுக்கும் கை தட்டலாம்.
போற கைத்து கடை தொண்டை கண்ட நல்லா ஏறி போயிட்டு.
இன்னும் ஒரு ரெண்டு நாலு பேர் பாடணும், அதுக்காக ஒரு பல்லவி ஒரு சமயத்தோட கட் பண்ணுறேன், தப்பாக நினச்சி பரவாயில்லடா.
இந்த சொட்ட பைய என்ன வாசிப்பு வாசிக்கிறான் சொட்ட பையனை.
கோபு கட்சியில் தானே எல்லாரும் பாடுறாங்க, எல்லாரும் ஆடுறாங்க, ஒரே ஆச்சரியமா இருக்குடா.
கிடிமுட்டை கிடிமுட்டி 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 நடிக்கிறாங்க.
அடுத்து யாரா
அடுத்து அடுத்து யாரா ஊப்புறமணி இந்தம்மா.
பாடுமா?
ரெண்டுல நீ ஒன்ன தொட மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா? ஜல்லிக்கட்டு காலரடி ஆமா, நீ தும்ப விட்டு வாழ தொடலாமா? வாய் மேல பூ போட்டு படிப்போமா புது பாட்டு. ஆமாமா அதுதானே அதுக்கான விளையாட்டு. ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வெக்கப்படலாமா? ஜல்லிக்கட்டு.
சூப்பர்.
ஏ தயவு யாரு அடுத்தது யாரு?
அடுத்து யாரா
தம்பி ஒரு சுனில் பாடுவா புள்ள.
சுனில் பாடுவான்.
இல்ல இல்ல தொண்டை கண்டிப்பிட்ட வேண்டாம்.
ஆ
அத்தாச்சி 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 மணி பத்தாச்சி.
ஆ தாச்சி பாடு சொல்லு.
ராத்திரி பத்து மணிக்கு மணிக்கு வந்தா உன்னை காதலிக்கிற உன்னை கெடுக்க போறாங்க.
மயிலாடும் பறையில நாங்க ஆடி இருக்கோம். மதுரை மீனாட்சி பொட்டலில் மெடலை வாங்கி இருக்கோம். மயிலாடும் பறையில நாங்க ஆடி இருக்கோம். மதுரை மீனாட்சி பொட்டலில் மெடலை வாங்கி இருக்கோம். நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க வாங்காத பேரும் இல்ல. நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல.
சூப்பர்யா, நல்லா ஜோரா கைதுட்டுங்க. ஏய், நாங்கள் ஒரு பாட்டு போடுறோம், ஆனும் ஆடுங்க வாங்க. டே
நாங்க புதுசா நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு பாடி கானம் பாடிதானுங்க.
நாங்க புதுசா நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு பாடிக்கும் கானம் பாடிதானுங்க. கண்ணாலே ரகசியம் பேசிக்கிட்டோம், நாங்க ரெண்டு பேரும் காதல் மழை வீசிக்கிட்டோம்.
அதை சீர்திருத்த முறையில நடந்து போட்டோம்.
பெத்தாலும் ஒண்ணு ரெண்டு பெத்து போடுவோம், அதுக்கு ஒத்துமையா ரெண்டு பேரும் பாடுபடுவோம்.
மாட்டோம், அது ஊரு ரொம்ப வாங்க வழி வைக்க மாட்டோம்.
நாங்க புதுசா நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு பாடிக்கும் கானம் பாடிதானுங்க.
ஊரு விட்டு ஊரு மாறி போவோமுங்க, ஆனா உங்க நாங்க பேரு கட்டு போக மாட்டோம்.
எல்லோருக்கும் நல்லவராய் இருப்போமுங்க, எங்க கொள்கையில என்னாலும் வர மாட்டோம்.
ஆனா நில போல வஞ்சனைகள் செய்ய மாட்டோம்.
பாசிமணி ஊசி எல்லாம் விற்போமுங்க, ஆனா காசுக்காக மானத்தை விற்க மாட்டோம். நாங்க புதுசா நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானங்கு, நல்ல பாட்டு பாடிக்கு பானம் பாடிதானங்கு. குடிசையெல்லாம் வீடாகும் நேரத்திலே நாங்க தெருவோர குடியேற தேவையில்லை. எல்லாரும் ஒன்றாக இருக்கையிலே நாங்க எதையும் எப்பவும் இங்கு மறைப்பதில்லை. நாங்க புதுசா நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானங்கு, நல்ல பாட்டு பாடிக்கும் பானம் பாடிதானங்கு. புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானங்கு, நல்ல பாட்டு பாடிக்கும் பானம் பாடிதானங்கு. நமக்கிட்ட பாண்டியாலோ நமக்கடிப்போம் வாயாலும், நமக்கிட்ட பாண்டியாலோ நமக்கடிப்போம் வாயாலும். ஏ சிங்கி ஏ சிங்கி, நமக்கிட்ட பாண்டியாலோ நமக்கடிப்போம் வாயாலும், நமக்கிட்ட பாண்டியாலோ நமக்கடிப்போம் வாயாலும், நமக்கிட்ட பாண்டியாலோ நமக்கடிப்போம் வாயாலோ, நமக்கிட்ட பாண்டியாலோ நமக்கடிப்போம் வாயாலோ.